ஓம் சாந்தி.
करते हैं यज्ञ बात है नाइनटीन थर्टी सिक्स, यहाँ भले नाइनटीन थर्टी सेवन दिखाया गया है।
யக்ஞ வரலாறு. நான் இன்று கராச்சியின் சாட்சாத்காரம் செய்விக்கின்றேன்.
नाइनटीन थर्टी सिक्स में
அங்குதான் நம்முடைய யக்ஞம் ஸ்தாபனை ஆனது.
हैदराबाद सिंध बॉम्बे प्रेसिडेंसी के अंदर आता था।
நான் உங்களை கராச்சியில் கிளிண்டனுக்கே அழைத்துச் செல்கின்றேன்.
और नाइनटीन थर्टी सिक्स में सबसे बड़ी घटना ये हुई कि सिंध को हैदराबाद सिंध को बॉम्बे से बॉम्बे प्रेसिडेंसी से अलग कर दिया।
இதற்கு முன்பு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் உங்களை கராச்சியின் வீட்டிற்கே அழைத்துச் சென்றிருந்தோம். அங்கே நம்முடைய தாதிகள் தபஸ்யா செய்திருந்தனர்.
वहाँ उसमें इलेक्शन होने लगा। आप देखिए गीत गाते हैं तो कहते हैं ना पंजाब सिंध,
பழைய பில்டிங்கில் இதிகாசத்தை நான் உங்களுக்கு கூறுகின்றேன்.
तो देखिए सिंध एक अलग प्रांत है। जो रेड कलर का एरिया दिख रहे हैं वही वास्तव में सिंध प्रांत है, नक्शे में जो दिखाया गया।
இதை இதற்கு முன்பு நீங்கள் பார்த்திருக்கவே மாட்டீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து ஆரம்பம் செய்கின்றேன்.
अच्छा, अंग्रेजों के ज़माने में राजधानी कहाँ हुआ करती थी?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு என்றுதான் இதில் காட்டப்பட்டிருக்கிறது.
कलकत्ता। जैसे बाबा ने अपना सबसे पहले बिजनेस जो है कलकत्ता शुरू किया।
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இருந்துதான் ஹைதராபாத் சிந்துவிலிருந்து பாம்பே ரெசிடென்சியில் வருகின்றது.
बाबा कलकत्ता जाया करते थे। चलिए मैं आप कलकत्ता में आपको ले जाता हूँ बिना किसी टिकट के, बिना किसी फ्लाइट टिकट के, ट्रेन टिकट के।
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சிந்து ஹைதராபாத்தில் பாம்பே ரெசிடென்சியில் இருந்து பிரித்து விட்டார்கள்.
चलिए आपको ले चलता हूँ कलकत्ता, जहाँ आप देख रहे हैं छोटा सा एरिया, ये ताजमहल नहीं है, इसे विक्टोरिया मेमोरियल कहते हैं।
அதாவது அங்கு எலெக்ஷன் நடந்தது. அதை பற்றி பாடல் கூட நாம் கேட்டிருக்கிறோம்.
और इसके देखिए इर्द गिर्द कितने अच्छे खूबसूरत तालाब हैं।
பஞ்சாப சிந்து குஜராத் மராட்டா என்று தேசிய கீதம் கூட இருக்கிறது.
तो बाबा कलकत्ता में जब रहते थे तो अर्ली मॉर्निंग में निर्मल शांता दादी और नारायण दादा दोनों को कार से, भले विक्टोरिया मेमोरियल बताते हैं बाबा के घर से एक किलोमीटर की दूरी, ईडन गार्डन जो है आधे किलोमीटर की दूरी, फिर भी बाबा सभी को प्यार से ले जाया करते थे।
இந்த மேப்பில் சிவப்பு நிறம் காட்டப்பட்டிருக்கிறது பாருங்கள். இது தனிப்பட்ட பகுதியாகிவிட்டது. மேப்பில் காட்டப்பட்டுள்ளது. கீழே ஸ்கிரீனில் பார்த்து கொண்டே நீங்கள் கேட்கலாம். சிவப்பு நிற பகுதி காட்டப்பட்டிருக்கிறதல்லவா?
अज्ञान काल की बात बता रहा हूँ, जब शिव बाबा की प्रवेशता नहीं।
ஆங்கிலேயர்கள் இருந்த நேரம் அது.
देख रहे हैं इसमें
அவர்கள் கூட கல்கத்தாவில் தான் இருந்தார்கள். பிரம்மா பாபாவும் கூட முதன் முதலில் கல்கா கல்கத்தாவில் தான் ஆரம்பம் செய்தார். தன் பிசினஸை அங்குதான் ஆரம்பம் செய்தார். உங்களை இப்பொழுது கல்கத்தாவிற்கு அழைத்துச் செல்கின்றேன். ட்ரெயின் டிக்கெட்டும் கிடையாது, விமான டிக்கெட்டும் கிடையாது. இந்த சின்னஞ்சிறு ஏரியாவை தாஜ்மஹால் என்று கூட இல்லை, விக்டோரியாவின் மாளிகை என்று அழைக்கப்பட்டது. அதிகாலையில் இதற்கு அருகாமையில் ஒரு குளம் அமைந்துள்ளது. பாபா கல்கத்தாவில் இருக்கும் பொழுது அதிகாலையில் நிர்மல் சாந்தா தாதி மற்றும் நாராயண தாதா இருவரும் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த இடத்திற்கு காரில்தான் அழைத்துச் செல்வார்.
यहाँ से एक और चीज़ आप देखेंगे, एक नदी दिखाई दे रही। कौन सी नदी है कलकत्ता में? कौन सी नदी है? हुगली नदी है। और ये विद्यासागर सेतु है, हावड़ा ब्रिज नहीं है, थोड़ी सी थोड़ी सी दूरी पर।
அஞ்ஞான காலத்தில் கூட பாபாவின் பிரவேசம் ஆகாத பொழுது இது விக்டோரியா மெமோரியல் ஹால் என்று அழைக்கப்பட்டது.
तो यहाँ पे एडन गार्डन है और मैं आपको और दृश्य दिल्ली का दिखाता हूँ।
நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள் அல்லவா?
वहाँ पे स्टेडियम भी है, आपने देखा होगा क्रिकेट मैच होती है।
இந்த மேப்பில் காட்டப்பட்டுள்ளது நதி காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டே கேளுங்கள்.
और ये है बहुत ही फेमस, जिसे कहते हैं न्यू मार्केट, मार्केट,
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நதி ஹூப்ளி நதி.
बहुत ही पुरानी मार्केट है जहाँ पे बाबा की दुकान हुआ करती है।
வித்யாசாகர் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது.
चलिए मैं आपको और नज़दीक ले जाता हूँ।
அங்கே ஏடன் கார்டன் இருக்கிறது. இதை நீங்கள் பார்த்து கொண்டே கேட்கலாம்.
ये है मार्केट, जहाँ बाबा की दुकान हुआ करती थी।
மேப்பில் காட்டப்பட்டுள்ளது. அங்கு ஸ்டேடியம் உள்ளது.
अब मैं आपको इस बिल्डिंग के पास ले जाता हूँ जहाँ बाबा रहते हैं।
அதை தெளிவாக பாருங்கள். அங்கே கிரிக்கெட் மேட்ச் நடந்தது.
आपके सामने है पुराने फोटोग्राफ, मार्केट, न्यू मार्केट की पुराने
மற்றும் இது மிக ஃபேமஸான நியூ மார்க்கெட். இது மிகவும் பழமையானதும் கூட.
और यहीं रही बाबा की बिल्डिंग।
அங்குதான் பாபாவின் கடை இருந்தது. இன்று உங்களை அருகாமையில் நான் அழைத்துச் செல்கிறேன்.
इसके फर्स्ट फ्लोर पे बाबा की गद्दी दुकान हुआ करती थी।
இதுதான் மார்க்கெட்.
यहाँ पे सेकंड फ्लोर पे बाबा रहते थे और थर्ड फ्लोर पे बाबा का पार्टनर रहता था।
பாபாவின் கடை எங்கு இருந்ததோ அங்கு உங்களை நான் அழைத்துச் செல்கின்றேன். பார்த்து கொண்டே வாருங்கள். இது பழைய போட்டோ. இது பாபாவின் கடை.
वन
இதன் முதல் தளத்தில் பாபாவின் கடை இருந்தது.
और इस बिल्डिंग का नाम है सुराना मैंशन। बिल्डिंग से भी पुराना मैंशन।
இரண்டாவது தளத்தில் பாபா தங்கியிருந்தார்.
चलिए मैं बिल्डिंग के और करीब ले जाता हूँ आपको।
மூன்றாவது தளத்தில் பாபாவின் பார்ட்னர் இருந்தார். இந்த பில்டிங்கின் பெயர்தான் சுரானா மென்ஷன். நான் இப்பொழுது உங்களை பில்டிங்கின் அருகில் அழைத்துச் செல்கின்றேன். பார்த்து கொண்டே வாருங்கள். இது நியூ மார்க்கெட், நியூ பில்டிங். இப்போது கூட அதே போலதான் இருக்கிறது. இப்போது நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், கல்கத்தாவில் நான் இருக்கின்றேன் என்று. ஆங்கிலேயர் வந்து அனைத்து பொருள்களையும் வாங்கிச் செல்கிறார்கள் என்று. மார்க்கெட்டில் அப்பொழுது கட்டியது போலவேதான் இப்போதும் இருக்கிறது. பாபாவின் கடையின் பெயர் லக்கிராஜ். அவர் பார்ட்னர் கடையின் பெயர் Seva craft and sons.
आप सामने देख रहे हैं new market.
இந்த படமானது தாதா ஆனந்த கிஷோருடைய படம்.
और न्यू मार्केट से बाबा की वो गद्दी जहाँ बाबा बैठा करते थे, कितनी वो बिल्डिंग दूर है, आपको इससे एक आइडिया मिल रहा है।
ஆனந்த கிஷோர் பிரம்மா பாபாவிற்கு என்ன உறவு? பாபாவிற்கு மூன்று சகோதரர்கள் இருக்கின்றார்கள் இருந்தார்கள். அவருடைய பெரிய அண்ணா துளசிதாஸ், இரண்டாவது அண்ணா பெயர் நாவல்ராஜ், மூன்றாவதாகத்தான் லக்கிராஜ்.
न्यू मार्केट की वो बिल्डिंग अभी भी लगभग वैसी की वैसी ही है।
பெரிய அண்ணாவின் மகன் விஸ்வ கிஷோர்.
तो आप कल्पना कीजिए कि आप कलकत्ता पहुंच गए हैं।
இவரைத்தான் யக்ஞத்தில் பாவு என்று அழைப்பார்கள்.
न्यू मार्केट में अक्सर करके अंग्रेज़ या विदेशी ही जो है मार्केट्स में आया करते थे।
சிறிய அண்ணாவின் மகளுடைய மகன் ஆனந்த கிஷோருக்கு திருமணம் செய்து வித்தார்கள். அப்போது பிரம்மா பாபாவிற்கு என்ன உறவு?
भीड़ से थोड़ी अलग।
அண்ணன் மருமகன்.
अभी भी वो पुरानी न्यू मार्केट की बिल्डिंग्स आप देख रहे हैं।
அப்பொழுது தனக்கும் அவர் மருமகன்தான். பிரம்மா பாபாவிற்கு அவர் மருமகன்.
और यहाँ से बाबा की बिल्डिंग्स कितनी नज़दीक है, कितनी दूर है, आपको एक अंदाज़ा मिल जाएगा।
பாபாவின் கடைக்கு முதல் பெயர் லால் லக்ஷ்மணன் கமிட்டி என்று. பாபா தன் பார்ட்னரை விட்டுவிட்டு சிந்து ஹைதராபாத் வந்தார்.
सारी खिड़कियों की बनावट सब कुछ पुराने ज़माने जैसे आज भी ये बिल्डिंग वहाँ पे खड़ी है।
விஸ்வ கிஷோரும் கூட தன் பார்ட்னரை விட்டுவிட்டு வந்துவிட்டார்.
और बाबा ने जो दुकान शुरू की थी उसका नाम क्या था?
ஸ்ரீ மென்ஷன் என்ற புக்கில் த்ரீ இன் ஒன் என்ற புத்தகத்தில் இந்த விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
लकी राज सेवक राम पार्टनर और उनका दोनों का नाम लकी राज सेवक राम एंड सन्स के नाम से बाबा ने ये।
நிர்மல் சாந்தா தாதியின் சம்பந்தப்பட்ட இந்த புத்தகம், இதில் விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
और ये किसका फोटो है?
இன்னும் தெளிவாக காட்டுகிறேன்.
दादा आनंद।
இந்த சித்திரத்தில் பாருங்கள். பாபா கதியில் அமர்ந்திருக்கின்றார்.
दादा आनंद किशोर और ब्रह्मा बाबा का क्या संबंध था?
கூடவே ஆனந்த கிஷோர் தாதாவும் அமர்ந்திருக்கின்றார்.
चलिए मैं स्पष्ट करता हूँ। ब्रह्मा बाबा तीन भाई थे।
இப்பொழுது கூட கல்கத்தாவில் பேட்டா ஷோரூம் பக்கத்தில் ராம் லக்ஷ்மண் ஜுவல்லரி கடை இருக்கின்றது.
सबसे बड़े भाई का नाम तुलसीदास था, दूसरे भाई का नाम नवल राज और तीसरे थे लकीराज अर्थात स्वयं ब्रह्मा बाबा।
இந்த படத்தில் பாருங்கள், துளசிதாஸ் அண்ட் சன்ஸ் என்று எழுதப்பட்டுள்ளது.
तीन भाई थे। जो बड़े भाई थे तुलसीदास, उनका एक बेटा था जिसको हम यज्ञ में भाऊ कहते हैं या दादा विश्व किशोर कहते हैं।
மருமகனின் கடையும் கூட கீழே யாருக்காவது ஹோல்சேல் வேண்டுமென்றால் அவரை மேலே அழைத்து அனுப்பி வைப்பார். இது கூட பாபாவின் கடையாக இருந்தது. இவை கல்கத்தாவின் கடைகள்.
और जो तुलसीदास जो थे, बेटी की शादी दादा आनंद किशोर से हुई।
பாபா இருக்கும் இடத்தின் பக்கத்தில் புகழ்பெற்ற கார்டன் இருக்கிறது.
बाबा के क्या हुए?
ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்ற பெயரில் பொட்டானிக்கல் கார்டன் இருக்கிறது.
दामाद, क्योंकि भाई की बेटी की शादी हो रही है ना।
பாபா முரளியில் கூட இதை பற்றிய நினைவை நமக்கு ஏற்படுத்துவார்.
समझ में आ रहा है? क्लियर है एकदम?
அந்த இடத்தில் ஆலமரத்தின் உதாரணம் கூட பாபா கூறுவார்.
तो जो तुलसीदास जो बड़े भाई थे, उनके बेटे का नाम क्या था?
உதாரணம் கூட பாபா கூறுவார்.
बेटे का नाम क्या था?
நூறு ஏக்கர் பரப்பளவில் அந்த ஆலமரம் உள்ளது.
चंद्रकिशोर, जिसको जिनको हम यज्ञ में भाव कहते हैं।
இருநூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையானது இந்த ஆலமரம்.
और भाव की जो बहन थी उसकी शादी आनंद किशोर से हुई थी, दादा आनंद किशोर से।
இன்று உங்களை பொட்டானிக்கல் கார்டனுக்கு நான் அழைத்துச் செல்கிறேன்.
इसीलिए इनका भी बिजनेस था।
நீங்கள் பார்த்து கொண்டே வாருங்கள்.
बाबा के बिजनेस का नाम क्या था?
அநேக இடத்தில் இந்த ஆலமரத்தின் பகுதிகள் பரவி இற்று போயிருக்கிறது.
लखीराज सेवा and sons. इनका पहले नाम क्या था?
இந்த மரத்திற்கு கீழே பத்தாயிரம் மனிதர்கள் வந்து ஓய்வெடுக்கலாம்.
लक्ष्मण। तो राम लक्ष्मण एंड कंपनी ऐसे करके था। इन्होंने भी ऐसे ही किया था जैसे बाबा ने किया।
அந்த அளவிற்கு சுற்றுப்புறத்தில் பரவியுள்ளது.
और जब बाबा ने अपने पार्टनर को छोड़ दिया और छोड़ के बाबा कहाँ आ गए?
நீங்கள் நடந்தால் களைப்படைந்து போய்விடுவீர்கள்.
हैदराबाद सिंध।
அதை சுற்றி நடந்தால் அவ்வளவு பெரியதாக இருக்கிறது.
आनंद किशोर दादा ने भी क्या किया था? उन्होंने भी अपने पार्टनर राम को छोड़ दिया, वो भी कहाँ आ गए?
இதன் உண்மையான வேர்பகுதி இற்று போய்விட்டது. கின்னஸ் புக்கில் விட இதனுடைய பதிவு உள்ளது.
गिनीज बुक में आपको इसका विवरण मिलेगा। तो निर्मल शंकर दादा की जो किताब है आपने देखी होगी, पढ़ी होगी, इसमें इसका जिक्र आता है किताब में।
உலகத்திலேயே மிகப்பெரிய ஆலமரம், பரந்த விருட்சம் என்ற பெயரில் ரெக்கார்டாகி உள்ளது. பாபா முரளியில் கூட அடிக்கடி இதன் நினைவை ஏற்படுத்துவார்.
और भी मैं नज़दीक में फोटोग्राफ दिखाता हूँ। जैसे पे बैठे हैं
இப்போது அனுபவம் செய்து பாருங்கள். நான் கல்கத்தாவில் இருக்கின்றேன்.
आनंद किशोर नीचे बैठे हैं दादा आनंद किशोर।
இந்த மரத்தடியில் நிற்கின்றேன். கல்கத்தாவில் பாபா நினைவு கொடுத்திருந்தார். நூறு கிலோமீட்டர் அருகாமையில் கடல் தீபகற்பம் இருந்தது.
क्या लिखा है? राम लक्ष्मण है। अभी भी ये दुकान वहाँ बाटा के पास में ही हुई है।
இதை கங்கா சாகர் என்று கூறுவார்கள். நான் சிறுவயதில் பார்த்திருக்கின்றேன் என்று இப்பொழுது இந்த வகுப்பை சொல்லிக் கொண்டிருப்பவர் கூறுகின்றார்.
दुकान के ऊपर क्या लिखा है? तुलसीदास एंड सन्स।
நான் சிறுவயதில் பார்த்திருக்கின்றேன் என்று இதை பற்றி சொல்கிறார்.
देखिए ऐसे तो फोटोग्राफ है तो अक्सर लोगों का ध्यान नहीं जाता है। तो भाव की भी दुकान थी, भाव की दुकान नीचे थी, वो रिटेल की शॉप थी।
முதலில் நாங்கள் அங்குதான் இருந்தோம். பின்பு பாம்பே போய்விட்டோம்.
तो भाव उनको ज्वेलरी दिखाते थे।
எனது தாத்தா பாட்டி கங்கா சாகரில் தினமும் ஸ்நானம் செய்ய சொல்வார்கள்.
तो अगर किसी को होलसेल में चाहिए, थोक में चाहिए, तो भाव ऊपर ले जाते थे कोठी में, जहाँ पे बाबा की जो गद्दी थी वहाँ पे ले जाते थे, वहाँ पे सारी चीज़ें मिलती थी।
அந்த சமயம் கங்கா சாகர் என்ற பெயரில் ஒரு படம் கூட வெளிவந்தது, சினிமா படம். முதன் முறையாக நான் அந்த படம் பார்த்தேன்.
तो जैसे कि ये भी दुकान बाबा की ही थी।
இங்கு மகர சங்கராந்தி என்ற திருவிழா கூட நடக்கும்.
तो कलकत्ता की दुकानों का जो है फोटो आपके सामने जो यहाँ पे दिखा रहे हैं।
கொஞ்சம் கூட்டம் கூட வரும். அதற்கு பக்கத்தில் தீவு இருக்கின்றது.
अब आते हैं मुरली में।
இதைத்தான் சாகர் தீப் என்பார்கள்.
अब जैसे ही जहाँ बाबा रहते थे उससे कुछ किलोमीटर की दूरी पे आप जाएंगे, एक बहुत ही फेमस गार्डन है जिसे बोटेनिकल गार्डन कहते हैं, जगदीश चंद्र बोस के नाम से है।
சாஸ்திரங்களில் கூட கங்கையை வரவழைக்க பகீரதனின் கடை கதை காட்டப்படுகிறது. பகீரதன் தபஸ்யா செய்தார், தன் மூதாதையர்களுக்கு முக்தி கொடுத்தார் என்று காட்டப்பட்டிருக்கிறது.
बाबा मुरली में इसको याद करते हैं। याद है? ऐसा पेड़ जिसका बताते हैं, जिसका ट्रंक हिस्सा जो है ऐसे है और पूरा पेड़ जो है ये गंगा में।
அப்பொழுது மனிதர்களும் புரிந்து கொண்டார்கள், நாமும் அங்கு ஸ்நானம் செய்தால் நமது மூதாதையர்களுக்கும் கூட முக்தி கிடைக்கும் என்று.
पेड़ की मुरलियों में बातें आती हैं। चलिए मैं आपको पेड़ देखना है होता है।
ஆனால் நாம் தெரிந்திருக்கின்றோம், மவுண்ட் அபுதான் உண்மையான தீர்த்தஸ்தலம்.
तकरीबन एक सौ छह एकड़ में फैला हुआ है और ये ढाई सौ वर्ष पुराना पेड़ है,
இங்கு பிரம்மபுத்திரா நதியும் கடலும் சந்திக்கின்றன. ஆன்மீகத்தை சேர்ந்த அநேகர் இங்கு ஸ்நானம் செய்கின்றார்கள்.
ढाई सौ वर्ष पुराना। चलिए मैं आपको सारी जगह दिखाता हूँ। आज मैं दर्शन बाबा कलकत्ता बॉटनिकल।
மேலும் கன்னிகாதானம் செய்வார்கள். அனைத்து சேவைகளும் இங்குதான் நடக்கின்றது.
आप ऐसे बहुत साफ रहता है।
நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன் கராச்சிக்கு. கல்கத்தாவிலிருந்து இப்பொழுது நாம் ஹைதராபாத் வந்துவிட்டோம். ஹைதராபாத்துக்கும் கராச்சிக்கும் என்ன வித்தியாசம் என்பது உங்களில் யாருக்காவது தெரியுமா?
देख रहे हैं
நமது யக்ஞத்தின் ஆரம்பம் எங்கு ஆனது?
कहीं पे उसका मेन पार्ट
கராச்சியா ஹைதராபாத்திலா? கராச்சி கடலுக்கு சமீபத்தில் இருக்கிறது.
के सारे के सारे मकान
ஹைதராபாத் சிந்து நதி கரையில் இருக்கிறது. ஹைதராபாத் டு கராச்சி செல்ல மூன்று மணி நேரம் ட்ரெயினில் ஆகும். டிக்கெட் இரண்டு ரூபாய் தான். மிகவும் இருட்டிவிட்டால் கராச்சியில் சாந்தாமணி தாதியின் தந்தை ஜ்மல் தாதா வீட்டில்தான் பிரம்மா பாபா தங்குவாராம். நமது யக்ஞத்தின் ஹிஸ்டரி ஹைதராபாத்தில் இருந்துதான் ஆரம்பமானது. ரெண்டு மாதம் மட்டும்தான் அங்கு இருந்தார். கராச்சியில் பதினான்கு வருடங்கள் இருந்தோம்.
शाही बाजार एशिया का बहुत बड़ा बाजार माना जाता है।
இன்று உங்களுக்கு ஹைதராபாத் கராச்சிக்கு அழைத்து செல்கின்றேன்.
फिर से है हैदराबाद, तो मैं अभी आपको और अंदर ले जाता हूँ।
டிராமாவில் என்ன நடந்ததோ அது அவசியம் நடக்கும்.
हैदराबाद में जो सबसे बड़ी फैमिली थी उसका नाम था जो एंटी ओम मंडली की तरफ आ गए थे।
இப்பொழுது ஹைதராபாத் ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்து விட்டோம்.
मुखी का परिवार बहुत बड़ा परिवार था, बहुत खेती किया करता था।
கற்பனை செய்து பாருங்கள், ஹைதராபாத் ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்து விட்டோம்.
उसका बताते हैं कि आप फोटोग्राफ में देखते हैं कि जवाहरलाल नेहरू दिख रहे हैं, तो बड़े बड़े कांग्रेस के नेता भी मुखी के घर में रुकते थे।
இன்றைய ஹைதராபாத்தை பாருங்கள். இப்பொழுது நாம் ஹைதராபாத் பயணத்தில் இருக்கின்றோம். பாகிஸ்தான் சுதந்திரத்திற்கு பிறகு அநேக இடங்கள், பொருட்கள் அதே போல அங்கேயே அப்படித்தான் இருக்கிறது.
मुखी गोविंद राम है, मंडी बहुत बढ़िया वहाँ पे महल जैसे बंगलोज बनाए हैं।
பழைய பில்டிங், சாய் பஜார் அப்படியே இருக்கிறது.
ये देखिए मुखी का परिवार है। तो ओम मंडली के बारे में तो जानते हैं, लेकिन आज मैं आपको थोड़ा एंटी ओम मंडली
இப்போது நாம் பார்த்து கொண்டு இருப்பது மாலை நேர காட்சி. சில மசூதிகளை இங்கே இருக்கின்றன, அவற்றை பாருங்கள்.
जो बाबा से मिलने के लिए बाद में जब पार्टीशन के बाद आ गए थे, ये मुखी गोविंद राम बहुत कम
நீங்கள் பார்ப்பது சிந்து நதி கரையில் சூரிய அஸ்தமனத்தின் காட்சி.
गुजरात होकर मुखी की फैमिली पहले हमारी घर में टॉयलेट्स नहीं हुआ करती थी।
கராச்சி செல் கராச்சி செல்வதற்காக ட்ரெயினை பிடித்து விட்டோம்.
महिला कॉन्फ्रेंस के बाद, All India All India women conference के बाद बताते महिलाएं मुखी के घर में रुकी थी।
சிந்தனை செய்யுங்கள், இன்றிலிருந்து நூறு வருடங்களுக்கு முன்பு வீடு எப்படி இருந்திருக்கும்?
सामने आप देख रहे हैं साड़ी में जो महिला खड़ी है वह है पुतली बाई।
வீட்டிற்கு மேலே எதையோ பொருத்தி உள்ளார்கள். இது ஆண்டனா கூட கிடையாது.
आप सामने गोविंदाराम मुखी का फोटो देख रहे हैं जो एम एल ए हुआ करते थे।
ஒவ்வொரு வீட்டின் மேலே விண்ட் பிரச்சர்ஸ் பொருத்தப்பட்டு உள்ளது.
और आप जो दूसरा फोटो देख रहे हैं वो है उनकी वाइफ पुतली बाई का।
இது சிந்துவில் மங்கு என்பார்கள். அதிகமாக காற்றடிக்கும் போது காற்றை எடுத்து வீட்டை குளிர்ச்சியாக்கிவிடும்.
शायद आप सोच रहे होंगे कि ये मैंने फोटो क्यों दिखाया है।
ஆகவேதான் சிந்து மொழியில் ஹைதராபாத்தை மங்குஜோ சகாசோ என்பார்கள்.
वास्तव में आपने यज्ञ हिस्ट्री में तो सुना ही होगा लाखा भवन की घटना को।
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுக்கு மேல் நாகரிகம் அதிகமாகிவிட்டது.
एंटी ओम मंडली वालों ने आग लगाने की कोशिश की।
அதை விட்டுவிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் உள்ளே கடையினுள்ளே சென்று ஷாப்பிங் எல்லாம் பண்ணலாம்.
लाखा भवन हैदराबाद सिंध के खाटूबंद रेंज में बसा है और यह घटना शाम की है जब मम्मा क्लास कर रही है।
பாபா இருந்த ஏரியாவின் பெயர் ஹிராபாத். மிக நல்ல பங்களாக்கள் அங்கு இருந்தது.
दादी ब्रिजधारा अपना अनुभव सुनाती हैं कि जिस समय आग लगाने की कोशिश की गई थी उस समय पुतली बाई भी उनकी बहन भी लाखा भवन में मौजूद।
இப்போதும் கூட அப்படியே தான் உள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு சிந்துவிலிருந்து இந்தியா வர ஆரம்பித்து விட்டார்கள். இப்போது நீங்கள் பார்க்கும் இடம் மொபல்லா டவர், இந்தியாவின் மிகப்பெரிய பஜார், பக்கா கோட்டை.
महिलाओं की सुरक्षा के लिए मम्मा ने डिस्ट्रिक्ट मजिस्ट्रेट से कंप्लेन की और लगभग एक सौ दस लोगों के हस्ताक्षर लिए और उसके बाद बताती है कि पुतली बाई ने भी अपने हस्ताक्षर किए उस अर्जी में, उस कंप्लेन में।
ஹைதராபாத்தில் இந்த கோட்டையை பாருங்கள், இப்போதும் கூட அப்படியே தான் இருக்கிறது. இதற்கு நாவல் ட்ராய் டவர் என்று பெயர். ஹைதராபாத்தின் மிகப்பெரிய ஃபேமிலியாக முகல் ஃபேமிலி இருந்தது.
सोचिए, वाइफ मंडली में और हस्बैंड एंटी ओम मंडली।
மிகப்பெரிய பரிவாரம்.
मुखी का बंगला है, सामने आप देख रहे हैं।
அவர்கள்தான் ஓம் மண்டலியின் எதிர்ப்பாளர்களாக இருந்தனர்.
चलिए मैं आपको मुखी के बंगले में इसलिए क्यों दिखा रहा हूँ, क्योंकि दादी मोहम्मद शांता नाइनटीन थर्टी सेवन की शादी मुखी मंगाराम की हुई थी।
இப்பொழுது இந்த படத்தில் ஜவஹர்லால் நேரு கூட பார்க்கலாம். இவரோடு சேர்ந்து அந்த முகல் இருந்தார். மிக பெரிய தலைவருடன் இந்த முக்கி இந்துராம் இருந்தார்.
और तभी उनकी
இவர் இந்துராம் கோவிந்தராமின் வீட்டில்தான் தங்குவார். கோவிந்தராம் பாபாவின் அருகில் காட்டப்படுகிறது போட்டோவில். நீங்கள் படத்தில் பார்க்கிறீர்கள். பிரிவினையான பிறகு பாபாவை பார்க்க முகில் இங்கே வந்தார். அங்கே அவர் வீட்டில் டாய்லெட் கூட இல்லை. ஆனால் முக்கி கோவிந்தராஜின் வீட்டில் அனைத்து வசதிகளும் இருந்தது. முக்கி கோவிந்தராஜ் மினிஸ்டராக இருந்தவர்.
मुखी हाउस की तारीखी अहमियत।
புத்திலிபாய் அவருடைய மனைவியின் பெயர்.
पाकिस्तान के दूसरे बड़े सूबे सिंध हैदराबाद एक कदीम शहर जिसे माजी में महरूम कोट कहा जाता था।
நீங்கள் கதையில் கேட்டிருப்பீர்கள், ஓம் மண்டலின் எதிர்ப்பாளர்கள் நெருப்பு வைத்தார்கள் என்று. அந்த சமயம் மம்மா ரூமில் இருந்தார்கள்.
इस कदीम शहर की कदीम इमारात मुखी हाउस की तारीखी अहमियत।
தாதி பிரிஜேந்திரா தனது அனுபவ கோவிந்தராஜ் மினிஸ்டராக இருந்தவர். புத்திலிபாய் அவருடைய மனைவியின் பெயர்.
पाकिस्तान के दूसरे बड़े सूबे सिंध हैदराबाद एक कदीम शहर जिसे माजी में महरूम कोट कहा जाता था।
நீங்கள் கதையில் கேட்டிருப்பீர்கள், ஓம் மண்டலின் எதிர்ப்பாளர்கள் நெருப்பு வைத்தார்கள் என்று. அந்த சமயம் மம்மா ரூமில் இருந்தார்கள்.
इस कदीम शहर की कदीम इमारात में मुखी हाउस तामीरात का आला नमूना पेश करती है, जो आज भी काबिल दीद है।
தாதி பிரிஜேந்திரா தனது அனுபவத்தில் கூறியிருந்தார், நெருப்பு வைத்த நேரம் புத்திலிபாயும் அங்குதான் கூட இருந்தார். அதனால் மேஜிஸ்ட்ரேட்டிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தனர். மம்மா மாலையில் வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார். நூற்றி ஐம்பது பேரிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு புத்திலிபாயும் கையெழுத்து போட்டு மேஜிஸ்ட்ரேட்டிடம் கொடுத்தார்கள், கம்ப்ளைண்ட் கொடுத்தார்கள்.
ये इमारत हैदराबाद के इलाका पक्का किला के करीब होम स्टेट हॉल के सामने मौजूद है, जिसे अब एक सबील का महल है।
தன் கணவர் ஓம் மண்டலின் எதிர்ப்பாளராக இருந்தார். மனைவி ஓம் மண்டலின் ஆதரவாளராக ஆதரவாளராக இருந்தார்.
इस इमारत को मुखी हाउस या मुखी महल के नाम से जाना पहचाना जाता है।
யோசித்து பாருங்கள். இது முக்கியினுடைய பங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நிர்மல் சாந்தா தாதியை முக்கி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் திருமணம் செய்து கொடுத்தனர்.
ये इमारत सन उन्नीस सौ बीस में उस वक्त की मशहूर शख्सियत जेठानंद मुखी ने अपनी ख्वाहिश के ऐन मुताबिक तामीर करवाया, जिसे उन्होंने मुखी महल का नाम दिया था।
அப்பொழுது தாதிக்கு வயது பதினைந்து. முக்கி ஃபேமிலி செல்வந்த குடும்பம். அது இப்பொழுது முக்கி ஹவுஸ் மியூசியமாக ஆகிவிட்டது.
देखा जाए तो ये वाकई एक महल से मुशाबा है और हैदराबाद की सबसे बेहतरीन इमारात में से खूबसूरत इमारत है।
பாகிஸ்தானில் மிக பெரிய இடம் முக்கி ஹவுஸ். இதுவரை மியூசியம் என்ற பெயரில் இருக்கிறது, இன்றும் கூட இருக்கிறது. ஹோம் ஸ்டேட் ஹால் அருகில் இருக்கிறது. இதை முக்கி ஹால் என்றும் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர்களின் முக்கியின் தந்தை அதை கட்டினார்.
इस इमारत का रकबा आठ सौ तैंतीस मुरब्बा गज है। इसके चार दरवाजे हैं।
எண்ணூறு ஸ்கொயர் ஏக்கரில் முக்கி ஹால் இருந்தது.
ये घर एक सिंधी हिंदू मुखी खानदान के दो भाइयों गोविंदा राम और जेठानंद की मिल्कियत थी।
அதை மியூசியமாக கவர்மெண்ட் முடிவு செய்து முக்கி ஹவுஸ் மியூசியம் என்ற பெயரில் இருக்கிறது. ஹைதராபாத்தின் பெயர் புகழ்பெற்ற இரண்டு இடங்களில் ஒன்று யசோதா நிவாஸ், அது இதுவரையும் இருக்கின்றது.
इस शाहकार घर की तामीर के सात बरस बाद जेठानंद मुखी उन्नीस सौ सत्ताईस में इंतकाल कर गए।
இரண்டாவதாக முக்கி ஹவுஸ்.
मुखी हाउस उसके बाद मुखी खानदान के कई अफराद के ज़ेर इस्तेमाल रहा।
ரமேஷ் பாய்ஜியின் இன்டர்வியூ நாராயணதாதாவுடன் நடந்த பொழுது இந்த யசோதா நிவாஸை டாக்குமெண்ட்ரியாக உருவாக்குவோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள்.
इस दीदा ज़ेब महल को सन दो हज़ार नौ में हुकूमत सिंध के महकमे आसार कदीमा ने इसको संभालने का फैसला करके इस हसीन महल में म्यूजियम कायम करने का तैयार किया गया।
எனவே டாக்குமெண்ட்ரி உருவாக்க இப்பொழுது ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அச்சா, ஓம் சாந்தி.
दरीअसना।